வணக்கம், நான் உங்கள் இயற்கை விவசாயி ராஜராஜன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் அமிலம். இந்த மீன் அமிலத்தை வச்சு பார்த்திங்கன்னா நான் ஒரு ப்ராக்டிக்கல் ஒன்று பண்ணி பார்த்தேன். எனக்கு ஒரு இயற்கை விவசாயி வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சவரை நான் மீட் பண்ணி பேசுகிறப்ப நான் வந்து பார்த்திங்கன்னா வாழை, அப்புறம் நெல் இந்த சைடு சாகுபடி பண்ணுறேன் நான். சமீபத்தில் அவரை நான் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து அதிகமான டானிக், இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்துகள் அடித்து தாவரங்கள் மூலயமா வந்து பார்த்து பயன்பெறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையாலுமே இது எல்லா சத்துமே வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலத்தில் இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தார். அந்த மீன் அமிலம் என்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்க வரப்போ அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் அடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லிட்டர் தண்ணியில் எவ்வளோ கலந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார். சரி ஓகே, நம்ம ஒரு செடி போட்டு பூச்செடி போட்டு இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அவர் சொன்ன சொல்லக்கூடிய செய்முறை எல்லாம் நான் செஞ்சு வீட்டில் வந்து அதை நான் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த செடியை வந்து நான் போட ஆரம்பித்தேன். ஆனால் உண்மையாலுமே இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இதோட வந்து முப்பதாவது நாள் செடி இது. அந்த மீன் அமிலத்தை நான் இருபத்தி ஓராவது நாள் தான் பயன்படுத்தினேன் இந்த பூச்செடிக்கு. ஆனால் உண்மையாலுமே நான் அடித்து ஒரு அஞ்சு நாள்லேயே இந்த செடி நல்ல ஒரு, இங்கே பாருங்கள், இந்த செடியோட செண்டுமல்லி செடியோட வளர்ச்சி பாருங்கள். வளர்ச்சி மட்டும் இல்லை, இந்த சைடில் வந்து பாருங்கள், இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ, இந்த ஒரு சைடு பூ. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கிளையுமே வந்து பார்த்திங்கன்னா பூ பூக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கிளை அடிக்கணும். மீன் அமிலம் அடித்து ஒரு அஞ்சு ஆறாவது நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாகவும் நல்ல ஒரு பூ வந்து பாருங்கள், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, இந்த செடி ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த செடி எல்லாமே நான் இந்த மீன் அமிலம் அடித்தேன். நான் ஒரு ரெண்டு சைடு மட்டும் பார்த்திங்கன்னா அந்த மீன் அமிலத்தை அடிக்கலை. இந்த இந்த சைடு இருக்குது, இதுக்கு உரம் மட்டும் வச்சுட்டு நான் ஒரு பதிமூணாவது நாள் பதினாலாவது நாள் உரம் வச்சுட்டு இதுக்கு மீன் அமிலம் அடிக்கவே இல்லை. ஆனால் இந்த செடியோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு செடி இந்த ரெண்டு நீட்டு மட்டும் க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நான் அடித்த சைடு எல்லா சைடும் ஒரே ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியோட அதோட அரும்போடு வந்திருக்கு. ஆனால் மீன் அமிலம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு அமிலம் தான். நல்ல ஒரு இயற்கை விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்ரு தண்ணிக்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு, அதாவது கேட்டால் ஒரு முப்பது எம்எல் கலந்தாவே போதும்.
ஏன்னா பத்து லிட்டருக்கே முப்பது எம்எல் தான் கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். அது ரொம்ப வளர்ச்சிலையும் சரி, பூச்சி விரட்டிலையும் சரி. பூச்சி பாருங்களேன், ஒரு பூச்சி கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் வருது. இதை பாருங்கள், அந்த செடி பாருங்கள். கேந்தினாவே பூ புழுக்களோட தொல்லைகள், இந்த மாதிரி பூச்சியோட தொல்லைகள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு இலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூச்சியுமே இது பண்ணல. இது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பூச்சி விரட்டியாகவும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி ஊக்கியாகவும் பயன்படுத்துது. இந்த மீன் அமிலம் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். முடிஞ்ச அளவில் இயற்கை விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி மருந்து டானிக்கை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மீன் அமிலத்தின் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா பயன்பெறுங்க. நன்றி.